ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் ஸ்டார்ட் பண்ணோன்னே கரண்ட் போயிடுச்சு. ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் மத்தியமாவில் இருக்கக்கூடிய நிபந்த் லேக்கனில் பாக் ஃபோர்த்து நிபந்தான பாக் அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது புலி, புலிகளை பற்றின ஒரு நிபந்த் அதுதான் பார்க்க போகிறோம். பாக் ஜங்கிலி ஜான்வர் ஹே. நம்ம முன்னாடி வந்து ரெண்டாவது காய் பார்த்தோம் இல்லையா, அது வந்து பால்தூ ஜான்வர், வீட்டு விலங்கு, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்கு. புலி வந்து நம்ம வீட்டில் வளர்க்க முடியுமா? முடியாது. ஸோ இது வந்து ஜங்கிலி ஜான்வர், காட்டு விலங்கு. யஹ் பில்லி கி ஷக்கல் கா ஹோத்தா ஹை. இது வந்து பில்லி பூனையை போன்ற ஷக்கல் கா ஹோத்தா ஹை உருவமைப்பை கொண்டது. அதெல்லாம் வந்து ஒரே வகையான அந்த வெவ்வேறு ஒரே வகையான குடும்பம்னு சொல்லுவாங்க. அதுலேயே பலதரப்பட்ட ஒவ்வொரு வகைகள் பூனையை போன்ற உருவ ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யஹ் பகுத் பயானக் ஜான்வர்கை. இது ரொம்பவுமே வந்து பயங்கரமான பயமுறுத்தக்கூடிய ஒரு விலங்கு. இஸ்கே ஷரீர் பர் பீலி ஒரு காலி தாரியா ஹோத்தி ஹே. இதனுடைய உடல்ல வந்து பீலி மஞ்சள் மற்றும் கருப்பு கோடுகளால் வந்து அந்த வரிகள் இருக்கும். தாரியா ஹோத்தி ஹே அந்த ஒரு வரையப்பட்ட மாதிரி ஒரு ஒரு கோடு, அந்த வரி வரியாக இருக்கும்ல, அதை சொல்கிறாங்க. யஹ் மான்ஸ் கானேவாலா மான்ஸ் பேஷிகை. இது வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு. பாகுமே பகுத் தாக்கத்து ஹோத்திகை. புலி வந்து ரொம்பவும் தாக்கத்து சக்தி வாய்ந்த விலங்கு. இப்போ நம்ம இது முன்னாடி பார்த்தோம் இல்லையா, காயில் வந்து அந்த தூதுமே தாக்கத்துன்னு பார்த்தோம் இல்லையா. அப்போ தாக்கத்து அப்படின்னா வலிமை அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு வந்து மறுபடியும் ஸ்ட்ரைக் ஆகுது இல்லையா, தெரிய வரும். யஹ் அப்னே பஞ்சோं சே ஷிகர் கோ மார்க்கர் காத்தா ஹை. இது தன்னுடைய பஞ்சோं சே தன்னுடைய காலால் காலில் இருக்கக்கூடிய அந்த பாதத்தால் வந்து அதை பிடிச்சு ஷிக்கர் கோ மார்க்கர் அது வந்து வேட்டையாடும் இல்லையா, அதை அப்படி தான் வந்து பிடிச்சு மார்க்கர் காத்தாகை கொன்று சாப்பிடும். அகர் மனுஷ்ய கி மான்ஸ் கோ சக் லே தோ உசே பகுத் பசந்து கர்த்தாகை. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா மனிதனுடைய மாமிசத்தை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து ரொம்பவும் விரும்பும். மனிதனுடைய மாமிசம் தான் இதுக்கு ரொம்ப பிடிக்கும். இஸ்லியே இசே நரபக்ஷி மனுஷக்கோ கானே வாலா கஹ்தே ஹே. அதனால தான் இது வந்து நரபக்ஷி அப்படின்னா மனிதனை சாப்பிடக்கூடியதாக, அது அந்த பேரில் நர் அப்படின்னா மனிதன் இல்லையா, ஸோ பக்ஷி அதை சாப்பிடக்கூடியது, நர்பக்ஷி அப்படின்னா மனுஷக்கோ கானேவாலே அப்படின்னு அழைக்கப்படுது. பாக் ஜான்வரோமே சுந்தர் மானா ஜாத்தாகை. புலி வந்து விலங்குகளையே சுந்தர் மானா அழகானதாக கருதப்படுது. யஹ் லம்பி சலாங் மார்த்தாகை அவுர் தேஸ் தௌர்த்தாகை. இது வந்து ரொம்பவும் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ரொம்பவும் லம்பி சலாங் அப்படின்னா என்ன மாதிரி சொல்கிறது, ரொம்ப தாவும் இல்லையா, அது வந்து ரொம்ப லாங்காக வந்து தாவும் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. லா தாவி பிடிக்கும், அந்த கொல்றது அந்த மாதிரியெல்லாம் பண்ணும். தேஸ் தௌடுத்தாகை, தேஸ் அப்படின்னா ரொம்ப வேகமாக ஓடக்கூடியது. நறு பக்ஷி பாகு கா ஷிகர் கர்னா முஷ்கில் ஹை. இந்த நரமாமிசம் சாப்பிடக்கூடிய இந்த மனிதனை சாப்பிடக்கூடிய இந்த புலியை வந்து வேட்டையாடுவது அப்படின்றது ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம். முஷ்கில் ஹை. பாக் ராத் மே சோரி சே ஷிகார் கர்த்தா ஹை. இந்த புலி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சோரி சே திருடனை போல ஷிகார் கர்த்தா ஹை பதுங்கி பதுங்கி வேட்டையாடும். அமீர் லோக் பாக் கி கால் சே அப்னா கர் சஜாத்தே ஹே. அமீர் லோக் ரொம்ப செல்வமாக செல்வந்தர்கள், ரிச் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாக் கி கால் அப்படின்னா புலியினுடைய தோளால் அப்னா கர் அவங்கவுங்களுடைய வீட்டை வந்து அலங்கரிப்பாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணால் அது குற்றம் இல்லையா, முதல்லலாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பாக் ஹமாரா ராஷ்ட்ரிய பசு ஹை, புலி வந்து நம்முடைய ராஷ்ட்ரிய பசு, தேசிய விலங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பாக் வந்து புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.